தமிழ் சினிமாவில் கடந்த சில மாதங்களாவே யாருமே எதிர்பார்க்காத வகையில பல உயிரிழப்புகளானது ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே முக்கியமான பிரபலம் ஒருத்தர் காலமாக இருக்க சம்பவமானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்கள் மத்தியிலையும் தாங்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. அப்படி யாருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2002ஆம் ஆண்டு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை வச்சு ஏப்ரல் மாதத்தில் அப்படின்ற ஒரு வெற்றி படத்தை இயக்கியவர் தான் இயக்குனர் எஸ் எஸ் ஸ்டான்லி அவர்கள். இவர் அதுக்கப்புறமா புதுக்கோட்டையில் இருந்த சரவணன், மெர்க்குரி பூக்கள், கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்ற மாதிரி சில வெற்றி படங்களை இயக்கியிருக்காரு. இவர் ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல நடிகராகவும் இருந்திருக்காரு. குறிப்பா கடைசியா இவர் நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றி படமான மகாராஜா படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு இப்போ வயது 57 ஆயிட்டு இருக்க நிலையில கடந்த சில மாதங்களாவே இவருடைய உடல்நிலையானது சரியில்லாம சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்னைக்கு சிகிச்சை பலனின்றி இப்போ திடீர்னு காலமாகியிருக்காரு. இவரோட இந்த திடீர் இழப்பானது இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் தாங்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ பல தமிழ் சினிமா பிரபலங்கள் இவரோட குடும்பத்தார்களுக்கு ஆறுதலையும் அனுதாபங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இயக்குனர் எஸ் எஸ் ஸ்டான்லி அவர்களுடைய இந்த திடீர் இழப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய சோகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.